மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறின் கீழான மாற்றுத்திறன் வகைப்பாடு. பார்வையின்மை பிளைண்ட்னஸ், குறைபார்வையின்மை லோ விஷன், செவித்திறன் குறைபாடு ஹியரிங் இம்பேர்மெண்ட், உடலியக்க குறைபாடு லோகோமோட்டார் டிசேபிலிட்டி, தொழுநோயிலிருந்து குணமடைந்தோர் லெப்ரசி கியூர்டு, குள்ளத்தன்மை டிவார்ஃபிசம், அறிவுசார் குறைபாடு இன்டலெக்சுவல் டிசேபிலிட்டி, மனநோய் மென்டல் இல்னஸ், புறவுலக சிந்தனை குறைபாடு அல்லது மன இறுக்கம் ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிஸார்டர் அல்லது ஆட்டிசம், மூளை முடக்குவாதம் செரிப்ரல் பால்சி, தசைச்சிதைவு நோய் மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி, நாள்பட்ட நரம்பியல் குறைபாடு கிரானிக் நியூராலஜிக்கல் கண்டிஷன்ஸ், குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசேபிலிட்டி, திசு பன்முக கடினமாதல் மல்டிபிள் ஸ்க்லரோசிஸ், பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் டிசேபிலிட்டி, இரத்த அழிவு சோகை தலசிமியா, குருதி உறையாமை அல்லது இரத்த ஒழுக்கு குறைபாடு ஹீமோஃபீலியா, அரிவாள் அணு இரத்த சோகை சிக்கிள் செல் டிசீஸ். பன்முக குறைபாடுகள் பார்வையின்மையோடு செவித்திறன் குறைபாடு உட்பட multiple disabilities including deaf blindness, அமில பாதிப்புக்குள்ளானோர் ஆசிட் விக்டிம்ஸ், நடுக்குவாதம் பார்க்கின்சன் டிசீஸ்.